Curry Lils, Akhenaton. You ready? Come on, yeah, let's go.
வணக்கம். சமீபத்துல இளையராஜா அவர்களுக்கு நடந்த ஒரு அவமரியாதையை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது இளையராஜா அவர்களுக்கு மட்டும் நடந்த அவமரியாதை இல்ல, காலகாலமாக பெரும்பான்மையான சமூகத்தினருக்கு நடக்கும் ஒரு ஜாதிய கொடுமையா தான் நான் இதை பார்க்கிறேன். அது என்ன சம்பவம் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். 2 நாளைக்கு முன்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலுக்கு போய் ஒரு கச்சேரி நடத்தி இருக்கிறார். கச்சேரி முடிந்ததுக்கு அப்புறம் கருவறைக்குள்ள போய் சாமி தரிசனம் பண்ணலான்னுட்டு அங்க இருந்த அர்த்த மண்டபம் என்ற மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கிறார். உடனே அங்க இருந்த ஜீயர்களும் அர்ச்சகர்களும் அவரை தடுத்து நிறுத்தி வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தியும் அவர் வெளியே அனுப்பப்பட்ட வீடியோவும் காட்டு தீ போல தமிழகம் முழுவதும் செய்தியா பரவுச்சு. இதை பார்த்த மக்களும் பிரபலங்களும் கொதிப்படைஞ்சு தங்களுடைய கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சுட்டே வந்தாங்க. இதற்கிடையில இந்து அறநிலையத்துறை தங்கள் பங்குக்கு என்ன நடந்தது என்பதை விளக்கம் கொடுத்திருக்காங்க. அந்த விளக்கத்துல இந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள குறிப்பிட்ட சமூகத்தினரில் உள்ள ஜீயர்களும் அர்ச்சகர்களும் மட்டுமே செல்ல வேண்டும், மற்றவர்களுக்கு அனுமதி கிடையாது. அந்த விதியின்படிதான் இளையராஜாவை அங்க செல்ல மறுக்கப்பட்டார். மற்றபடி அவருக்கென்று தனியாக எந்த அவமரியாதையும் நிகழவில்லை என்று அவங்க ஒரு விளக்கம் அளிச்சிருந்தாங்க. இதற்கு அப்புறம் நேத்து தன்னுடைய எக்ஸ் பதிவுல இளையராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, நடக்காத ஒன்ன செய்தியா போடுறாங்க, எனக்கு எந்த அவமரியாதையும் நடக்கல, என்னுடைய தன்மானத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த நிகழ்வையும் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அறநிலையத்துறையே இப்படி ஒண்ணு நடந்ததுன்னு சொன்ன பிறகும், வீடியோல அந்த காட்சி பதிவான பிறகும் இளையராஜா தனக்கு எதுவும் நிகழவில்லை என்று சொல்வதற்கான காரணம் என்னன்னு தெரியல. ஒருவேளை அவர் இத அவமானமாவே நினைக்கலையோ என்னமோ தெரியல. தனக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு அவமானம் நடந்தாதான் அவர் அவமானமா நினைப்பாரோ என்னவோ. இது அவரை சார்ந்த சமூகத்திற்கும், அவர் சமூகத்துக்கு மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களாக நெடுங்காலமாக பல சமூகங்களை பிரித்து அவர்களை உள்ளே வரக்கூடாது, சாமி அருகில் வரக்கூடாது, அர்ச்சகர்கள் ஆகக்கூடாது, சாமியை தொடக்கூடாது என்றெல்லாம் நடத்தப்பட்டு வரும் இதை அவர் மானக்கேடாகவும் தன்மானத்திற்கு இழுக்காகவும் நினைக்கவில்லை, அப்படித்தான் தோன்றுகிறது. அல்லது இதையெல்லாம் வெளியே சொன்னால், கோபப்பட்டால், இதற்கு எதிர்வினை ஆற்றினால் அது தான் சார்ந்திருக்கும் கட்சியினருக்கும் அதை சார்ந்து உள்ளவர்களுக்கும் ஒரு தர்ம சங்கடமாக ஆகிவிடுமோ அல்லது அது ஒரு தனக்கு தன் முன்னேற்றத்திற்கு பாதகமாக ஆகிவிடுமோ என்ற காரணத்தினாலோ என்னவோ அவர் இதை எதுவுமே நடக்கவில்லை, அது எனக்கு தன்மானத்திற்கு இழுக்காக தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். சாஸ்திரங்களின்படி பிறப்பின் அடிப்படையில் இன்னார்தான் இன்னது செய்ய வேண்டும் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை ஸ்ரீனிவாசன், பெரியார், அம்பேத்கர் மட்டுமல்ல, பெரிய ஆன்மீகவாதிகளான ராமானுஜரும் வள்ளலாரும் கூட இந்த பிரிவினையை எதிர்த்திருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் இந்த ஏற்றத்தாழ்வுகள், சாதிய கொடுமைகள் ஒழிந்த பாடில்லை. குறைந்திருக்கின்றன, ஆனால் இன்னும் ஒழியவில்லை. கருவறைக்குள் வர சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள், நியாயம். நீதிமன்றத்தால் எந்த குற்றமும் சுமத்தப்படாதவராக இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள், நியாயம். ஆனால் பிறப்பின் அடிப்படையில் இந்த சாதியினர் வரக்கூடாது என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? இது அநியாயம். இதை இரும்பு கரம் கொண்டு அரசாங்கம் தடுக்க வேண்டும். ஜீயர் ஆனாலும் சரி, யாரானாலும் சரி, எல்லா மனிதர்களும் சமம், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற நிலை, எல்லாரும் எல்லா இடத்திற்கும் செல்ல வேண்டும், எல்லா உரிமைகளும் பெற வேண்டும் என்பதுதான் சமத்துவம். அதை நோக்கி நாம் பயணிப்போம். அதற்கு அரசாங்கம் உறுதியான திடமான சட்டங்களை இயற்றி இந்த நிலையை கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. வணக்கம்.